அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சிவன் நம்ம உயிரை எடுக்கிறார் ஐயா. இப்போ என்ன பண்ணுறது? ஏய்யா நாரதரே, ஏதாச்சும் ஐடியா குடியா? நாரதர்கிட்ட இல்லாத ஐடியாவா என்ன? கடைசியாக ஒருத்தனுக்கு இந்த செல்ஃபோன் மூலமாகவே நீங்கள் தலையெழுத்தை எழுதிடுங்க பிரம்மா. என்னது, செல்ஃபோனில் தலையெழுத்தை எழுதவா? இதில் எப்படி நாரதரை எழுதுறது? தலையெழுத்து எழுத வேண்டிய ஆளோட சிவனை வீடியோ காலில் வர சொல்லுங்க. நீங்கள் இங்கிருந்தே செல்ஃபோனில் பார்த்து அவனுக்கு தலையெழுத்தை எழுதிடலாம். ஆஹா, எவ்வளோ ஈஸியாக இருக்குது. இந்த செல்ஃபோனை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு ஐயா. நாம் இங்கே படைக்கிற மனுஷங்க கீழோகத்துக்கு போய் நம்மளையே தூக்கி சாப்பிட்றாங்க ஐயா. மிஸ்டர் சிவன், யாருக்கு தலையெழுத்து எழுதணுமோ அவனோட நீங்கள் வீடியோ காலில் வாங்க. என்னது வீடியோ காலா? நாரதரே, நீங்கள் சிவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
A few moments later.
சிவனுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக எடுத்து சொல்லிட்டேன். அம்மா, என்ன எழுத போறீங்க? ஆஹா, படம் பார்க்குற மூடில் எதுவுமே வரமாட்டேங்குது ஐயா. இவனுக்கு தலையெழுத்து என்னன்னு எழுதுறது? பிரம்மா, சினிமாக்காரங்க தான் உங்களையவே மிஞ்சிட்டாங்கல்ல, அதனால் பேசாமல் அவன் தலையில் சினிமாக்காரன்னு எழுதிடுங்க. அவனை சினிமாக்காரனாக படைக்க போகிறேன். அவன் தலையெழுத்து சினிமாக்காரன்னு எழுத போகிறேன். புது ஐடியாவா இருக்குது பிரம்மா. இருந்தாலும் பரவாயில்ல, சினிமாக்காரன்னு எழுதிடு. அடாடா, ஒரு வழியா அந்த கடைசி ஒருத்தனுக்கு தலையெழுத்து சினிமாக்காரன்னு எழுதியாச்சு. என்னது, சினிமாவில் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன நாரதா, அந்த ஹீரோவை யாராலையும் அடிக்க முடியல, ஆனால் அவர் மட்டும் பறந்து பறந்து எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காரு. ஹீரோ எது செஞ்சாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க. என்னையா இது? மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? கேள்வி கேட்க முடியாதபடி தானே நீங்கள் அவங்களுக்கெல்லாம் தலையெழுத்தை எழுதியிருக்கீங்க. இல்லை நாரதா, இதுவும் அந்த சினிமாக்காரங்களோட வேலை தான். அவங்க எடுக்கிறதெல்லாம் பார்த்தாகணுன்ற தலையெழுத்துக்கு மக்களை கொண்டு வந்துட்டாங்க. இனியும் அது கூடாது. அவங்க தலையெழுத்தெல்லாம் மாற்றி எழுதுறேன். என்ன சுவாமி, உங்களையே இன்னொரு ஷோ பார்க்குற அளவுக்கு தூண்டலையா இந்த படம்? உங்கள் தலையெழுத்தவே மாற்றிட்ட அவங்களுக்கு மக்களை மாற்றுறதா கஷ்டம்? ஆஹா, அப்படின்னா அந்த கடைசி சினிமாக்காரனை உடனே தடுத்து நிறுத்தி அவன் தலையெழுத்தை மாற்றி எழுதணும். ஏன் சுவாமி? நமக்கே அல்வா கொடுக்குற அவங்கள சும்மா விடக்கூடாது. வாங்க தேடுவோம்.
Later.
எல்லா இடத்துலையும் தேடிட்டோம். அந்த கடைசி தலையெழுத்து எழுதணுன்னு கண்டுபிடிக்க முடியலையே. அதோ அங்கே வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஆஹா, கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், யார் நீங்கள்? நான் தான் உன்னை படைச்ச பிரம்மா. உன் தலையெழுத்தை உடனே மாற்றி எழுதணும். என்னது, தலையெழுத்தை மாற்றி எழுதணும்னு சொன்னால் அவன் விதவிதமாக என்னை பார்க்குறான்.
ஏப்பா நாரதரு, என்ன நடக்குது? அவர் டைரக்டர் ஆங்கிளில் உங்களை விதவிதமாக பார்க்குறாரு. ஆமாம், என்ன எதுக்கு விதவிதமாக பார்க்கணும்? என்னோட அடுத்த படத்தோட ஹீரோ நீங்கள் தான். என்னது, நான் ஹீரோவா? ஆஹா, நம்மளையும் சினிமாக்காரனாக்கிட்டானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.